ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சின்ன மோட்டிவேஷனல் வீடியோ தான் கேட்க போகிறீங்க.
பலவித problems will come and go. No tension, baby.
ஒரு யானையை வளர்த்துட்டு இருக்க ஒருத்தர் அந்த யானை தப்பிச்சு போகக்கூடாது அப்படின்றதுக்காக சின்ன வயசுலேயே அந்த யானையோட காலில் ஒரு சங்கிலியை கட்டி வச்சிடுறாரு. அப்போது அந்த யானையால் அந்த சங்கிலியை உடைக்க முடியல. நாள் போயிடுச்சு, அந்த யானையும் வளர்ந்துருச்சு. அந்த யானையால் அந்த சங்கிலியை உடைக்கிற அளவுக்கு வலிமையும் வந்துருச்சு. ஆனால் அப்பயும் அந்த யானை அந்த சங்கிலியை உடச்செறியாமல் அந்த ட்ரைனர் சொல்கிறதையே கேட்டுட்ருக்கு. இதை பார்த்த ஒரு சின்ன பையன் அந்த ட்ரைனரை பார்த்து கேட்குறான், இந்த யானையால் தான் இப்போ அந்த செயினை உடச்செறிஞ்சிட்டு போக முடியுமே, அப்பயும் ஏன் அந்த யானை அந்த செயினை உடச்செறிஞ்சிட்டு போகாமல் இங்கேயே நின்றுட்டுருக்கு, உங்கள் பேச்சே கேட்டுட்ருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அந்த ட்ரைனர் சொல்கிறாரு, இந்த யானை சின்ன வயசுலேயே இந்த சங்கிலியை உடச்செறிய முடியாது அப்படின்னு சொல்லி நம்ப ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால் இப்போ வரைக்கும் இந்த செயினை அது உடைக்க முடியாதுன்னே நம்பிகிட்ருக்கு. அதனால தான் அந்த யானை இங்கேயே நின்றுட்டுருக்கு, நான் சொல்கிறத கேட்குது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த யானை மாதிரி தான் நண்பா நம்மளோட லைஃப். நம்ம நினச்சதை அடையிறதுக்கு நிறைய ஃபெயிலியர்ஸ் வரும். ஃபெயிலியர்ன்றது ஒரு பாட்டு மட்டும்தான். எவ்வளோ ஃபெயிலியர்ஸ் வந்தாலும் சரி, உங்களோட முயற்சி விடாமல் நீங்கள் அடைய நினச்சதுக்கு தொடர்ந்து ஹார்ட் ஒர்க் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றியை காண்பீங்க. ஸோ என்றைக்குமே ஃபெயிலியர் வந்தாலும் உங்களால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமோட்டிவ் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டோரியை முடிக்கிறேன்.